அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நம்ம Srigokulam சேனலில் 2025ஆம் வருட ஆனி மாதத்தில் தனுசு ராசி பலன்களை பற்றி இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆனி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு ஏழில் இருக்கார். அது ஒரு வருட காலமும் அவங்க தான் இருப்பார். பட் ஆனால் இந்த மாதம் ஆத்ம காரகனாக இருக்கக்கூடிய <clears throat> சூரிய பகவானும் அதே இடத்துல சேர்றாருன்றதுனால நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. முதல் இந்த மாதம் ஜூன் 15 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. ஜூலை 16 2025 புதன்கிழமை வரைக்கும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. இந்த மாதத்தின் கிரக நிலைமைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதே மாதிரி மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு புத பகவான் ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைமைகள். இப்போ நம்ம பலன்குள்ளை பார்க்கலாம். நான் முன்னாலே சொன்ன மாதிரி ஆத்மகாரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்று. அதே மாதிரி நம்மளுடைய 9ஆம் பாவத்துடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் நம்மளுடைய ராசிநாதன் கூட போய் சேர்றாரு அப்படின்றதுனால இந்த மாதம் நிறையா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி நிறையா புண்ணியங்கள் செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் நமக்கு அமையும். ஆல்ரெடி நீங்கள் தான தர்மங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்தால் இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியான தான தர்மத்தை பண்ணுவீங்க. இது வரைக்கும் நீங்கள் தான தர்மமே பண்ணதில்லை அப்படின்னாலும் இந்த மாதம் உங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு தானம் பண்ணலாம், தர்மம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய மைண்டு போகும். ஆன்மீகத்தில் நிறையா ஈடுபாடு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துட்டு வரும். நிறையா கோவிலுக்கு போவீங்க. உங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் கரெக்டாக எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஞானத்தோடு நீங்கள் போவீங்க. அதே மாதிரி பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாபத்தை நான் எப்படி இந்த ஜென்மத்தில் கழிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. இந்த மாதிரியான ஆக்டிவேஷன்ஸ் எல்லாமே இந்த மாதம் நமக்கு நடக்கக்கூடிய மாதமாக ஒரு மாதம் பார்க்கப்படுறது ஒன்று. அதே மாதிரி நம்மளுக்கு 3ஆம் வீட்டில் ராகு, 9ஆம் வீட்டில் கேது. இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இது எல்லாமே ஸ்டாண்டர்டாக ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷத்துக்கு அப்படியே தான் இருந்துட்டு வரும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சியில் அதுவும் முக்கியமாக இந்த மாதம் ஆனி மாதத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பிரயாணங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களுடைய இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த தேவையில்லாத விஷயத்துலேருந்து நீங்களே வந்து புத்தி தெரிஞ்சு வெளியே வந்துடுவீங்க. அன்வான்டான ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு தேவை ஒன்று, தேவையில்லாதவை அப்படின்னு இன்னும் ஒன்று இருக்கும். அதில் தேவையான விஷயத்தில் நம்மளுடைய மேக்ஸிமம் கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும். ஆனால் உங்களுடைய லைஃப்பில் தேவையில்லாத விஷயத்தில் கோஆப்ரேஷனும் பொதுவாகவே ஜாஸ்தியாகவே இருந்துட்டு வரும். அந்த தேவையில்லாத கோஆப்ரேஷன்லேருந்து இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் வந்து விடுபடுவீங்க அப்படின்ற மாதிரியும் இந்த மாதம் நமக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் வீட்டில், அதே மாதிரி 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அதே 7ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். வீடு வாங்காதவங்க இந்த மாதம் வீடு வாங்குவீங்க. ஆல்ரெடி வீடு வச்சிட்டு இருக்கிறவங்களும் இந்த மாதம் வந்து ஒரு வீடோ இல்லை மனையோ ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அசையா சொத்து மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. நிச்சயமாக இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு சொத்துகள் சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது. அதுவும் அப்பா வழியிலாக வரக்கூடிய சொத்துகள் ஒன்று, இன்னும் ஒன்று அப்பா மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல கைடன்ஸில் சொத்துக்கள் நம்ம சேர்றதுக்கான நிறையா பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் வந்து நமக்கு உண்டு. அதனால் இந்த மாதம் நிச்சயமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஒன்று பார்க்கப்படுறது. அதே மாதிரி வாகனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நிச்சயமாக வண்டி வாங்கக்கூடிய நேரமாகவும் இந்த மாதம் நமக்கு பார்க்கப்படுறது. 2 வீலர், 4 வீலர் இது மாதிரி எல்லா வண்டியுமே வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. காரணம், 4ஆம் அதிபதி 7ஆம் வீட்டில் நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் நம்மளுடைய ராசியவே பார்க்குறார் அப்படின்றதுனால இந்த மாதிரியான நிறையா சுப விஷயங்கள் வந்து நம்ம பண்ணக்கூடிய மாதமாக பார்க்கப்படுற ஒரு மாதம். அடுத்தது சுக்கிர பகவான் நமக்கு 5ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டுக்கு அவருடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு அப்படின்றதுனால ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிற ஒரு மாதமாகவும் இருக்கும். அதனால தான் வீடு, மனை, வாகனம் இதெல்லாமே நம்ம வந்து யாராக இருந்தாலுமே வந்து அவங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வாங்க போகிறோம். பட் ஆனால் என்ன தான் இருந்தாலும் சக்தி இருந்தாலும் ஒரு 50% நம்ம முன்பணம் கட்டிட்டு மீதி 50%த்தையோ இல்லை 75% முன்பணத்தை கட்டிட்டு மீதி 25%த்தையாவது நம்ம வந்து கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு ஒரு இஎம்ஐ அப்படின்ற ஒரு சர்க்கிளுக்குள்ளே நம்ம போக ஆரம்பிப்போம். அதனால் இந்த சுக்கிர பகவான் ருண ரோகஸ்தானத்துக்கு போகிறாரு அப்படின்றதுனால நிச்சயமாக அந்த ருணம் அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆகும். ருணம் அப்படின்னா கடன் அப்படின்னு ஒரு பெயர். அதனால் கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக, கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. அது நம்ம இந்த மாதிரியான சுப செலவாக வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பொருளுக்கு பொருளும் சேர்ந்த மாதிரியான ஒரு ஆக்டிவேஷனாக இருக்கும். ஒன்று. அடுத்தது 8ஆம் வீட்டிலிருந்து புத பகவான் 9ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த போன மாதம் வரைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கக்கூடியவங்களுக்கும் நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும். நிறையா பிரச்சனைகளில் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 8இல் மறைவாக இருந்திருக்காரு அப்படின்றதுனால அது இந்த ஜூன் 23ஆம் தேதி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாக ஆரம்பிக்கும். இன்னும் ரொம்ப ஹெவியான பிரச்சனையில் இருக்கிறவங்களும், அதாவது டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கிற பிரச்சனை கூட இந்த மாதத்தில் ஒரு நல்ல கைடன்ஸினால், ஒரு நல்ல சிந்தனையினால், நல்ல புத்தினால் உங்களுடைய மனம் மாறி நீங்கள் வந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது. அதே மாதிரி 9இல் கேது, அதே மாதிரி செவ்வாயும் அங்கேயே சேர்க்கையாக இருக்கார் அப்படின்றதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பிறக்கக்கூடிய மாதமாக பார்க்கப்படுறது. விஷயம் குருவிலிருந்து 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீட்டுக்கே பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால ஒன்று. இது இந்த எல்லா சுபமாக சொல்லக்கூடிய எல்லா அனைத்து விஷயமே அவங்கவங்களுடைய சுயஜாதகத்தில் குரு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதே மாதிரி தசாபுக்திகள் இது எல்லாமே வந்து சாதகமான முறைகள் இருக்கும் பட்சத்தில் இந்த எல்லா சுபமுமே டக்கு டக்குன்னு நடந்துடும். ஒருவேளை அந்த பர்பஸ் எல்லாமே வந்து நம்மளுடைய சுயஜாதகத்தில் கரெக்டாக இல்லாத பட்சத்தில் சில பரிகாரங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறத வந்து உண்டாகும். அதனால் இந்த மாதம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை அப்படிங்கிறது நிச்சயமாக உருவெடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சங்கல்பம். அதே மாதிரி 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் 9ஆம் வீட்டில் பாக்யஸ்தானமான இருக்கக்கூடிய வீட்டில் செவ்வாய் இருக்கார். என்னதான் கேது கூட இருந்தாலும், கேது கெடுத்தாலும் அந்த இடத்துல செவ்வாய் வந்து ரொம்பவே சாதகமான ஒரு நட்சத்திர சாரத்தில் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்றதுனால குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உண்டு தனுர் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த மாதம் நிச்சயமாக திருமணம் நிச்சயிக்கப்படும். ஏன்னா 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும் 9ஆம் வீட்டில் பாக்கியம் ஸ்தானம் வீட்டில் போகிறாரு. ஒன்று. இன்னொன்று 7ஆம் வீட்டில் குரு, அதாவது குரு நம்மளுடைய ராசியில் இருக்கிறத விட குரு பார்வை நம்மளுடைய ராசி மேலேயோ நம்மளுடைய லக்னத்து மேலேயோ படுறது ரொம்ப உத்தமமான ஒரு ஸ்தானமாக. அதனால் அவருடைய பார்வை டைரெக்டாக நம்மளுடைய சுய ராசி மேலே, நம்மளுடைய சொந்த வீடு மேலே படுறது அப்படின்றதுனால நிச்சயமாக இந்த மாதமும் கல்யாணம் ஆகாத தனுர் ராசிக்காரர்களுக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்படும், நிச்சயதார்த்தம் நிச்சயிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது. இதே இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய தனுர் ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இந்த மாதத்தில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்ம வந்து விடுவிக்க அர்த்தநாரீஸ்வரராகவும் அதே மாதிரி சிவன் பார்வதியா ஒரே அதாவது நிறையா கோவிலில் வந்து எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் சிவன் கோவிலுக்கு போனால் சிவனை மட்டும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு வந்துடுறோம், சிவனே கதி அப்படின்ற மாதிரி இருந்துடுறோம். ஆனால் அப்படி இல்லாமல் அதே கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளையும் பிரார்த்தனை செய்து பூஜைகள் ஆராதனைகள் செய்து அர்த்தநாரீஸ்வரராகவும் அதே மாதிரி சிவன் பார்வதி இரண்டு சுவாமிகளையும் சேர்த்த மாதிரி நம்ம வந்து பூஜைகள் ஆராதனைகள் செய்ய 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 இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த கலத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நான் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் சரியாகிறதுக்கு சிவன் பார்வதி சமேதமாக இருக்கக்கூடிய தேவர்களை தேவதைகளை நம்ம வந்து பூஜைகள் ஆராதனைகள் செய்வது ரொம்ப உத்தமமாக பார்க்கப்படுறது. அதே இந்த மாதம் தனுர் ராசிக்காரர்களுக்கான பலன்கள். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கான பலன்களில் சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.